ஹாய், ஹலோ, வணக்கம். கவுண்டமணி காமெடி. அறிவு கெட்ட முண்டம். ஆத்து நிறையா தண்ணி போனாலும் நாய் நக்கிதான் குடிக்குமா? யார்ரா அவன்? பின்ன ஸ்ட்ரா போட்டு யாடா குடிக்கும்? அதுக்கு வாய் இருக்கிற அம்சத்துக்கு அது அப்படிதான்டா குடிக்க முடியும். நாயை குளிப்பாட்டி நடு வீட்டிலே வச்சாலும் அது வாலாட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஆட்டிக்கிட்டு தெரியுமில்ல? வாலை வெட்டிக்கிட்டு உட்கார வேண்டியது தானே. அப்புறம் இது கூட நடு வீட்டில் கொண்டாந்து வைக்கிறீங்க. என்னடா இது தேவையில்லாத தத்துவம்? கழுதுக்கு தெரியுமா கற்பூர வாசனைங்கிறது? அது தெரிஞ்சு என்ன செய்ய போகுது? கழுது எந்த நூற்றாண்டிலே உண்டானது? கற்பூரம் ஒரு கெமிக்கல், இப்போ உண்டானது. ரெண்டும் ஏன்டா கம்பேர் பண்ணி பேசுறீங்க? பனைமரத்து கீழே பால் குடிச்சாலும் பார்க்குறவங்க கள்ளுன்னு சொல்லுவாங்க, சொல்லுவாங்கன்னு தெரியுமில்ல? அப்போ ஏன்டா பனைமரத்து கீழே குடிக்கிறீங்க? பக்கத்து தெருவில் வச்சு குடிக்க வேண்டியது தானே. முட்டா பசங்களா, முட்டா பசங்களா, போங்கடா. பெரிய பழமொழி சொல்ல வந்துட்டீங்க. இப்படி சொல்லி சொல்லி தானேடா நாட்டை வளர விடாமே பண்ணிட்டீங்க. இன்னும் என்னடா சொல்ல போறீங்க? பெரியவங்க சொன்னாங்க, பெரியவங்க சொன்னாங்கன்னு சோம்பேறிங்களா ஆயிட்டீங்களேடா. இன்னும் என்ன சொன்னாங்க சொல்லுங்கடா. வேலைக்காவாத பண்ணிங்களா, நீங்க சொல்லுங்கடா. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி. என்னடா உண்மை தெரிஞ்சாகணும்? உண்மை. இன்னொரு தடவை எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்னு கேட்ட படுவ உயிரோடு புதைச்சிடுவேன். உண்மை தெரிஞ்சாகணுமா? உண்மை. பேர் ஹரிச்சந்திரன். படுவா, ஓடுறா, ஓடுறா, ஓட கைது. உண்மை தெரிஞ்சாகணுமா? உண்மை. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் சாமி. என்னடா தெரியணும் உண்மை? என்ன உண்மை தெரியணும் உனக்கு? அடிச்சே கொன்னுடுவேன். படுவா.